வேதம் வார்த்தை சொன்னது போல கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். இன்றைக்கு நீங்க யாருக்கு காத்திருக்க ஆசைப்படுறீங்க?
கர்த்தருக்கு.
கர்த்தருக்கு காத்து இருங்க. ஏசப்பா நம்ம வாழ்க்கையில ஒரு நன்மையை செய்ய அவர் போதுமானவராக இருக்க. அப்போ நம்ம இதயத்தை ஸ்திரப்படுத்தி திடமனதாயிரு, கர்த்தருக்கே காத்திரு. ஆனா தாவீதும் கர்த்தருக்கு என்று காத்திருந்தாப்புல. இன்று யோபு 33ஆம் அதிகாரம் சங்கீதத்திற்கு முன்பாக இருக்கும் 33
33.
28 வாசிக்கலாம்.
என் ஆத்துமா படுகுழியில் இராதபடிக்கு,
என் ஆத்துமா, பாருங்க, இங்க வேதம் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மனுஷன் கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளை. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, என் ஆத்துமா படுக்குழியில் இறங்காதபடிக்கு அவர் அதை ரட்சிப்பார்.
படுகுழியில் இறங்காதபடி அவர் அதை ரட்சிப்பார். ஆகையால் என் பிராணனை வெளிச்சத்தை காணும் என்று
ஆகையால் என் பிராணனை வெளிச்சத்தை காணும் என்று சொல்லுவேன்.
சொல்லுவான்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா சொல்லுவான்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
அப்போ நம்மளுடைய பிராணனை கர்த்தர் என்ன பண்றாருங்க? காக்கிறவராயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து நம்மளை படுகுழியில தள்ளாதபடி, என்னதுங்க, படுகுழியில் தள்ளாதபடி, குழியில் இறங்காதபடி அவர் அதை ரட்சிப்பார்.
படுகுழியில் தள்ளாதபடிக்கு
நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய சந்தோஷம், நம்முடைய பிரச்சனை சமயத்துல நம்ம போய் ஆழமா அந்த பள்ளத்துல விழுந்துருவோம்ட்டு நம்ம என்ன பண்ண போறோங்க? நம்பிடுவோம், அவ்வளவுதான், ஐயோ எனக்கு என்ன ஆகும் ஏதாகும்னு. ஆனா அங்க யோபுக்கு வந்த பாடு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு தலைநோவு, ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிடுக்கும் போது நம்ம என்ன பண்றோம்னா, ஐயோ நான் என்னைக்கு போயிடுவேன், எனக்கு நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள விசுவாசம் இல்லை. ஆனா இங்க யோபு சொல்றாரு, யோபு படாத பாடுகள் அல்ல, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் மரித்து போனாங்க, எல்லாமே செத்து போயிட்டாங்க, ஆடு மாடு செத்து போயிடுச்சு, அவங்களுடைய வேலைக்காரங்க செத்து போயிட்டாங்க. ஆனா அவரும் படுத்த படுக்கையில செத்து போகிற நிலைமையில இருக்கும் பொழுது ஆண்டவர் மேல வச்சிருக்கிற அந்த விசுவாசம் பெரியதா இருக்கு. நான் படுக்குழியில் விழாதபடி என்ன பண்ணுங்க ஆண்டவரே ரட்சிக்கிற நல்ல ஒரு பாத்திரரா இருக்கிறார் என்று அழகாக சொல்லப்பட்டிருக்கு. 29ஆம் வசனத்தை வாசிங்க.
இதோ தேவன் மனுஷனுடைய ஆத்துமாவை படுகுழிக்கு விலக்குகிறதும் அவனை ஜீவனுள்ளோரின் வெளிச்சத்தினாலே பிரகாசிக்கிறப்படுகிறதற்கும்.
இதோ தேவன் மனுஷனுடைய ஆத்துமாவை படுகுழிக்கு விளைக்கிறதும் அவனை ஜீவன் உள்ளோரின் ஆமென், ஆமென். ஆண்டவர் பாருங்க, அந்த படுகுழி விளக்குறதற்கும் ஜீவனுள்ள வெளிச்சத்துல நீ வாழ்வதற்கு ஆண்டவர் என்ன செய்கிறாருங்க?
உங்களை பாதுகாத்து உதவி செய்கிறவராயிருக்கிறார். அப்போ இது யோபு சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, கர்த்தருக்காக காத்திருந்த ஒரு மனுஷன். தன்னுடைய மனைவி சொல்றாங்க, மரித்து போயிடு, கர்த்தாவே கர்த்தாவே ஏன் சொல்லி கொண்டிருக்கிறேன்னு. அவர் சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்துக் கொள்ளட்டும், அவருக்கே அது சொந்தமானதா இருக்கு. அதுக்கு முன்பாக ஒரு வார்த்தை சொல்லுவாரு, கர்த்தர் நன்மையானதை கொடுக்கும் போது பெற்றுக்கொண்டே தீமையை அனுபவிக்கும் பொழுது ஏன் கர்த்தரை நீ வெறுக்கிறாய்? அல்லேலூயா. அது என்ன, நீ காத்திரு, ஆண்டவரிடத்தை காத்திரு. யோபு இந்த பாடுகள் மத்தியில காத்து கொண்டிருந்தாப்ல. யோபு இந்த பாடுகள் மத்தியில பாதுகாத்து கொண்டிருந்தாப்ல. தன் ஜீவனை கர்த்தர் பாதுகாப்பார், தன் ஜீவனை என்னை ரட்சிப்பார், தன் ஜீவனுக்கு பதிலை கொடுப்பார் என்று அவர் உண்மை உள்ள ஒரு இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை பிதாவை நோக்கி பார்த்து கொண்டே அவர் என்ன செஞ்சாருங்க? காத்துட்டு இருந்தாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன். 30ஆம் வசனம், அவர் இவைகளை எல்லாம் அவனிடத்தில்
அவர் இவைகளையெல்லாம் என்னிடத்தில் அவனிடத்தில் பலமுறை நடப்பிக்கிறார்.
பலமுறை நடப்பிக்கிறார். எப்படிங்களா? பல சோதனைகள் மத்தியில, பல குழிகள் மத்தியில கர்த்தர் என்ன செய்கிறவரா இருக்கிறாருங்களா? பாதுகாக்கிறவரா இருக்கிறாரா? அந்த குழிகளில் இருந்து ஆண்டவர் நம்மளை என்ன பண்றாருங்க? ரட்சிக்கிறவராகவே இருக்கிறவரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப நம்ம யாருக்காக காத்திருக்க வேண்டும்?
அல்லேலூயா.
கர்த்தருக்காக காத்திருக்கணும். நீ காத்திரு மகனே, காத்திரு மகளே, உன்னுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்பார், உனக்கு பதில கொடுப்பார். அதை நீ பார்ப்பாய், அனுபவிப்பாய். அந்த ஆசீர்வாதத்தை உன்னுடைய பிள்ளைகள் தலைமுறை தலைமுறை கர்த்தர் கொடுக்கிறவராயிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது இயேசுவுக்காக நீங்க காத்திருங்க. நம்ம காத்திருக்கும் போது நம்ம இதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவராய் இருக்கிறார் ஆண்டவரே. அதுதான் யோபு காத்திருந்தாப்ல. அநேக போராட்டங்கள் உபத்திர மத்தியிலும் யோபு என்ன செஞ்சாப்லங்க? காத்திருந்த ஒரு மனுஷனா இருந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாமும் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். சங்கீதம் 25 3ஆம் அதிகார வசனத்தை வாசிக்கலாம். அப்ப நம்ம காத்திருப்பது எவ்வளவு ஒரு முக்கியமானது என்றால், கர்த்தர் மேல நம்ப வைத்திருக்கிற நம்பிக்கையை குறிக்கிறது. கர்த்தர் மேல நம்ப வைத்திருக்கிற விசுவாசத்தை குறிக்கிறது. கர்த்தர் மேல நம்ம வச்சிருக்கிற அந்த உண்மையை குறிக்கிறதா இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். 3ஆம் வசனம், உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும்
உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாத படிக்கு.
போதுங்க. என்னங்க, அவரை பார்த்து அவருக்காகவே காத்திருக்கிற பிள்ளைகளை என்ன பண்றதுல ஆண்டவரே வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படி இருக்க பாருங்க. டேடி கிட்ட நம்ம பேசுறது, ஏசப்பா நான் உண்மையை நம்பி நான் காத்திருக்கிறேன் டேடி, நான் எந்த இடத்துல வெட்கப்பட்டு போகக்கூடாது. என் வாழ்க்கையில நான் வெட்கப்படக்கூடாது, என் குடும்பத்துல நான் வெட்கப்படக்கூடாது, என் சொந்த பந்த கிட்ட நான் வெட்கப்படக்கூடாது, என் பிள்ளைகள் கிட்ட நான் வெட்கப்படக்கூடாது.
என்னுடைய எல்லாவற்றிலும் நான் வெட்கப்பட்டு போகாதபடி என்னை நீங்க நிலை நிற்க கிருபை அருள செய்யுங்க. இப்படி நீங்க சொல்லி ஜெபிக்கும் பொழுது, இப்படி நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது, ஆண்டவர்கிட்ட ஸ்திரப்படுத்துவேன் என்று சொன்ன தேவனிடத்துல நீங்க விசுவாசிக்கும் பொழுது, தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்து உங்களை எப்படி ஆக்க வரார் என்றால், ஏசாயா 41:30 வசனம், 40:31 ஆண்டவருடைய வார்த்தை. அப்ப நீங்க காத்திருக்கும் பொழுது, எல்லாவற்றுக்கும் நீங்க காத்திருக்கும் போது, வியாதியில காத்திருப்பீங்க, பண பைனான்ஸ்ல காத்திருப்பீங்க, வேலையில காத்திருப்பீங்க, குடும்பத்துல காத்திருப்பீங்க, உங்களுடைய அநேக தேவைகளுக்கு நீங்க காத்திருப்பீங்க, திருமணத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, எல்லாவற்றுக்கும் நீங்க உண்மையா டேடியை பார்த்து நீங்க காத்திருக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போகிற ஆசீர்வாதம் எது என்றால், ஏசாயா 40:30 வசனத்தை, 31 வசனத்தை நாம வாசிக்க போகிறோம்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள்
பாருங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ என்னங்களா புது பலனை, எப்படிங்க புது பலன்?
புதுபலன் அடைந்து
ஆண்டவர் புதுசா ஒரு பலனை கொடுக்கிறாரு. புது பலனை அடைந்து கழுகுகளைப் போல சேட்டைகளை அடைத்து சேட்டைகளை அடைத்து எழும்புவார்கள்.
கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள்.
அப்ப நீங்க ஓடினாலும் இளைப்படைவதும் இல்லை, நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டீர்கள். அப்ப ஆண்டவருக்காக நீங்க காத்திருந்து உண்மையா நிலைத்திருக்கும் பொழுது ஏசப்பா உங்களை என்ன பண்றாருன்னா, கழுகை போல சேட்டைகளை அடைத்து உயர பறந்து உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துகிறவராயிருக்கிறார். நீங்க ஓடினாலும் உங்களுக்கு சோர்வு இல்லை, நடந்தாலும் உங்களுக்கு சோர்வு கிடையாது. அப்ப கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இதயத்தை ஸ்திரப்படுத்துகிற ஒரு நல்ல பாத்திரர் என்றால் அவர் இயேசு கிறிஸ்து ஒருவராகவே இருக்கிறார். அப்போ வேதம் வார்த்தை, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனை அடைந்து கழுகுகளைப் போல சேட்டைகளை அடிப்பார்கள். ஹல்லேலூயா. தன் கழுகு பாருங்க, காத்திருக்கும், தன்னுடைய ரெக்கைகள் எல்லாம் கொட்டின பிறகு அது உயரத்துல போய் என்ன பண்ணுனாக்கா காத்துட்டு இருக்கும். நான் மீண்டும் பறக்க போகிறேன், மீண்டும் எனக்கு ஒரு பலன் வரும், மீண்டும் ஒரு புதிய பலன் வரும் என்று அதே போல அந்த காத்திருக்கும் பொழுது அது புதிய ரெக்கை வந்து உயர பறந்து போகும். அது போல உங்க வாழ்க்கையிலையும் நீங்க காத்திருக்கிறது எல்லாவற்றையும் ஏசப்பா உங்களை உயர பறக்க பலனை கொடுப்பார். உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார். கர்த்தர் உங்க இதயத்தை ஸ்திரப்படுத்துவார். நீங்க கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து கழுகுக்கு சமமான உயர்ந்த பறக்க ஆண்டவர் பலனை கொடுப்பார். நீங்க கர்த்தருக்கு காத்திருந்து ஓடினாலும் நடந்தாலும் கர்த்தர் உங்களை என்ன பண்ண போறாருங்க? பாதுகாத்து உங்களுக்கு பலனை கொடுத்து ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களை தொடர கடவதாக. நீங்க கர்த்தருக்கு காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு புதிய பலனை கொடுத்து ஆசீர்வதிக்க பாத்திரராயிருக்கிறார். கர்த்தர் தான் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக.